இன்றைய அமர்வில் அல்லாஹுடைய ஓர் அழகிய திருநாமமாகிய அல் அதீம் என்ற திருநாமம் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அல் அதீம் என்கிற பெயர் அல் குர்ஆனில் 9 இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் அவதானிக்கலாம். உதாரணமாக சூரத்து அல் பக்ரா ஆயத்துல் குர்சி என்று நாம் அழைக்கக்கூடிய 255வது வசனத்தின் இறுதியிலே வஹுவல் அலியுல் அதீம் என்பது இடம்பெறுகிறது. அதே போன்று சூரத்துல் ஹாக்கா 52வது வசனத்திலும் இந்த பெயர் இடம்பெறுவதை நாம் பார்க்கலாம். அல் அதீம் என்ற பெயரும் அல் கபீர் என்ற பெயரும் கிட்டத்தட்ட நெருக்கமான கருத்துக்களையுடைய பெயர்களாக காணப்படுகின்றன. அல்லாஹு தஆலா அதீம் என்று சொல்லும்போது அதனுடைய மொழி ரீதியான கருத்தை நாம் பார்க்கிற நேரத்தில் அல் அதீம் என்பது அதமா என்பதிலிருந்து வந்திருக்கிறது. அல் அதீம் என்று சொன்னால் தோற்றத்தில் பிரமாண்டமான ஒரு நிலையில் இருப்பதை அதமா என்பதன் மூலம் நாம் குறிப்பிடலாம். அதே போன்று அந்தஸ்தில் உயர்வது, நிலையில் உயர்ந்திருப்பது போன்றவற்றையும் அல் அதமா என்ற வார்த்தையின் மூலம் அரபியிலே பயன்படுத்துவதை நாம் அவதானிக்கலாம். எனவே சுருக்கமாக அரபு மொழியில் அதமா என்பது மகத்தானது, பிரமாண்டமானது என்ற கருத்தை கொடுக்கும். அதிலிருந்துதான் அதீம் என்கிற பெயர் வந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா அதீம் என்று நாம் சொல்லுகிற போது அல்லாஹு தஆலா அவனுடைய தாத்தில் மகத்தானவனாக, மிக பெரியவனாக இருக்கிறான் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தாத் என்ற இந்த பிரயோகத்தை நாம் பல தடவைகள் உபயோகித்திருக்கிறோம். அல்லாஹுக்கென்று இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிலையை குறிப்பதற்காகத்தான் தாத் என்கிற சொல்லை உலமாக்கள் பயன்படுத்துகிறார்கள். அல்லாஹு தஆலா ஒன்றும் இல்லாதவன் கிடையாது. அதாவது தமிழிலே சுத்த சூனியம் என்று சொல்லுவோமே, அப்படியான ஒரு நிலை அல்லாஹுக்கு கிடையாது. அல்லாஹுக்கு என்று ஒரு உண்மையான நிலை இருக்கிறது. அந்த உண்மையான நிலையை தாத் என்ற சொல்லின் மூலம் உலமாக்கள் குறிப்பிடுவதை நம்ம பார்க்கலாம். அல்லாஹு தஆலா தன்னுடைய தாத்தால் அதீமாக இருக்கிறான் என்பதை இந்த அல் அதீம் என்ற பெயர் நமக்கு உணர்த்துகிறது. உதாரணமாக அல்லாஹு தஆலா சூரத்து ஜுமர் 67வது வசனத்தில் குறிப்பிடுகிற போது வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டிய மதிக்க வேண்டிய விதத்தில் அவர்கள் மதிக்கவில்லை. வல் அர்து ஜமீஅன் கபுதத்துஹு யௌமல் கியாமா, பூமி முழுக்க அல்லாஹுடைய பிடியில் இருக்கும் மறுமையிலே. வஸ்ஸமாவாத்து மத்துவியாத்தும் பியமீனி, அதே போன்று வானங்கள் அவனுடைய வலது கையில் சுருட்டப்பட்டிருக்கும் என்று சொல்கிறான். இதற்கு தப்சீர் செய்யக்கூடிய நேரத்தில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய கையிலே வானங்களும் பூமியும் இருக்கிற போது கடுகை விட ஒரு சிறிய தோற்றத்தில் அவை காணப்படும் என்று கூறுகிறார்கள். இதை இன்னும் தெளிவுபடுத்தக்கூடிய முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஸமாவாத்து சப்உ ஃபில் குர்சி இல்லா கஹல்கத்தின் பி அர்தி ஃபலாத். அதாவது 7 வானங்களையும் குர்சிக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்தால் அந்த 7 வானங்களும் அல்லாஹுடைய குர்சிக்கு முன்னால் எப்படி இருக்கும் என்றால் ஒரு திறந்த வெளியிலே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வளையல் போன்று காணப்படும். வஃபதுலுல் அர்ஷி அலல் குர்ஷி, வஃபதுலுல் அர்ஷி அலல் குர்சி, குர்சியை விட அர்ஷினுடைய சிறப்பு எப்படி என்றால் கஃபதுலி தில்கல் ஃபலா அலா தில்கல் ஹல்கா, அந்த திறந்த வெளியில் போடப்பட்ட சிறிய வளையல் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்க முடிகிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய அர்ஷ், அவனுடைய குர்சி, அவனுடைய அந்த பிரமாண்டமான 7 வானங்கள், பூமிகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கிற போது அல்லாஹ் அவனுடைய தாத்தால் எவ்வளவு மகத்தானவன் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அல்லாஹு தஆலா அல் அஸீம் என்று நாம் சொல்லுகிற போது அவனுடைய தாத்தால் அவன் மிக பெரியவன், மிக பிரமாண்டமானவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதே போன்று ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல அல்லாஹுடைய சிஃபாத்துகள் அனைத்துமே மிக பிரமாண்டமானவை, மிக சிறந்தவை, கண்ணியமானவை. அதுவும் அல்லாஹ் அஸீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் மூலம் நமக்கு உணர்த்துவதை நாம் பார்க்கலாம். அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அல் அஸீம் என்று நாம் நம்புகிற நேரத்தில் அவனுடைய செயல்களில் அவன் மிக மகத்தானவன், மிக பெரியவன் என்ற கருத்தையும் நமக்கு அது உணர்த்துகிறது. அல்லாஹுவை அலீம் என்று நாம் ஏற்றுக்கொள்கிற போது அந்த அலீம் என்கிற பெயரை அல்லாஹுக்கு நாம் கொடுக்கிற நேரத்தில் அல்லாஹுவை போன்று அவனுடைய படைப்புகளில் யாரும் கண்ணியப்படுத்தப்படவோ உயர்த்தப்படவோ கூடாது என்பதையும் இதன் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். மேலும் அல்லாஹு தஆலா அல் அலீம் என்று நாம் நம்புகிற நேரத்தில் அல்லாஹு தஆலா அவனுடைய ரிஸ்கை, அவனுடைய கூலியை அவன் விரும்பியபடி அவனுடைய அடியார்களுக்கு கொடுக்கிறான், மகத்தாக கொடுக்கிறான் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். இதை சூரத்து தலாக் என்ற அத்தியாயத்தின் 5வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் போது, வமன் யத்தகில்லாஹ யுகஃபிர் அன்ஹு செய்யிஆத்தி, யார் அல்லாஹ்வை தக்வா செய்து கொள்கிறாரோ அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். யார் அல்லாஹ்வை தக்வா செய்கிறாரோ அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறான். வயுதிம் லஹு அஜ்ரா, மேலும் அவருடைய கூலியை அல்லாஹ் பன்மடங்காக பிரம்மாண்டமாக ஆக்கி கொடுக்கிறான் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். இதற்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் சர்ரஹ அன் யுதிம அல்லாஹு ரிஸ்கஹு, யாருடைய ரிஸ்கை பிரமாண்டமானதாக விசாலமானதாக அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அதே போன்று யமுத்த ஃபி அஜலிஹி, அவருடைய அஜலை அல்லாஹ் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய இன உறவுகளை இரத்த உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ அல்லாஹு தஆலா அல் அஸீம் என்று சொல்கிற நேரத்தில் கூலியை, நன்மையை, ரிஸ்கை அவன் பிரமாண்டமாக அவன் விரும்பியவர்களுக்கு கொடுக்கிறான் என்ற கருத்தும் இங்கே நமக்கு தெளிவுபடுத்தப்படுவதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அஸீம் என்று நாம் அதை புரிந்து ஏற்றுக்கொள்கிற போது நாம் அவனுடைய அடிமைகள், நாம் பெருமை அடிப்பதற்கோ அல்லது ஆணவம் கொள்வதற்கோ கர்வம் கொள்வதற்கோ வாய்ப்பில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.